குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் சிம்ம லக்னத்துக்கு சனி எப்படிப்பட்ட அமைப்பை தருவாருங்கிறத பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம மேஷம் தொடங்கி கடகம் வரைக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் சனியுடைய ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாருங்கிறத பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அங்கே இருக்கக்கூடிய வீடியோஸ் போய் பார்க்கலாம். இப்போது சிம்ம லக்னம் பொறுத்த வரைக்கும் சனிக்கு ஆகாத வீடு, தன்னுடைய நேர் பகையான வீடு. சிம்ம லக்னத்துக்கு 6க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் வகிக்கிறவர் சனி. இப்போது கடகத்தை போல் இல்லாமல் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இந்த லக்னத்தை சம்மந்தப்பட்ட சனி கணவன் மனைவி கூட அதிகம் பிரச்சனைகள் ஏற்படுத்துவார். ஒரு திருமண வாழ்க்கையை நல்ல அமைதியான முறையில் இருக்காது. நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை வந்து நிறைய பிரச்சனைகளை தான் முடியும். அதுபோல் சந்தேகமும் ஒருவருக்கு கருத்து வேற்றுமையும் அதிகமாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். லக்னத்திலே அமையக்கூடிய இந்த சனி நிறைய விஷயங்களுக்கு தடங்கள் ஏற்படுத்துவார். குறிப்பாக சிம்ம லக்னம் வந்து சுபத்துவம் அடைஞ்சது அப்படின்னா ஒரு அரசு துறையில் சாதிக்கக்கூடிய ஒரு பெரிய பொசிஷன் இருப்பாங்க அப்படின்னா சனி இருக்கும்போது அதே ஒரு நெகட்டிவான கேரக்டராக மாறிடுவாங்க. இப்போ அரசுக்கு எகென்ஸ்டாக வேலை செய்கிறது, தேவையற்ற குற்ற வழக்கங்கள் ஈடுபடக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த சனியுடைய வலிமைக்கேற்ப அவங்களுடைய அந்த குற்ற செயல்கள் வந்து மாறும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு சட்டம் இருந்ததுன்னா அந்த சட்டத்துக்கு விரோதமான செயல்கள் செய்கிறவங்க, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை எப்படி நெகட்டிவாக அணுகிறது, ஒரு தவறான வழியை மக்களை வழி நடத்துறது, இப்படிப்பட்ட அமைப்பெல்லாம் சனி வந்து இந்த சிம்ம லக்னத்தில் இருக்கும்போது அப்படி செயல்படுத்துவாருன்னு சொல்லலாம். இவங்களுக்கு அதிக கோபமும் பொறாமை குணமும் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கும் தாழ்வு உணர்ச்சி அதிகமாக இருக்கும். மற்றவங்க நல்லா இருக்காங்கங்கிற ஒரு பொறாமை குணத்தாலேயே இவங்க நிறைய சதி வேலைகளும் தேவையற்ற சில தவறான வேலைகளும் இவங்க செய்யக்கூடிய ஒரு அமைப்பு கொடுத்துருவார் சனி. இப்போ இந்த சனி இரண்டாம் இடமான கன்னியில் இருக்கும்போது பேச்சு திறமை ரொம்ப சாதுரியமாக இருக்கும். அதாவது ஒருத்தனை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய வேலையெல்லாம் இவங்க பண்ணுவாங்க. ஏன்னா அது புதனோட வீடு அப்படிங்கிறதுனால சாதுரியமாக ஒருத்தரை ஏமாற்றக்கூடிய அத்தனை விஷயமும் இவங்களோட பேச்சில் இருக்கும். உண்மையை பொய்யா சொல்கிறது, பொய்யை உண்மையாக பேசுறது, இப்படி மாற்றி பேசுகிறவங்களாம் இப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கிறவங்க தான் செய்ய முடியும். குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படும். இவங்களுக்கு சரியான நேரத்தில் குடும்ப வாழ்க்கை அமையாது. அதுபோல் பொருளாதாரமும் இவங்களுக்கு ஒரு சீராக இருக்காது. சில நேரங்களில் உயர்வு சந்திப்பாங்க, சில நேரங்களில் இவங்களுடைய பேச்சாலேயே இவங்க ரொம்ப தாழ்ந்தும் போவாங்க. இவங்களுடைய பேச்சால் சில நேரங்களில் பிரச்சனைகள் ஏற்பட்டு கைதியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்படும். சனி மூன்றாம் இடமான துலாங்கிற இடத்துல இருக்கும்போது இசை இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த பாட்டு பாடுறவங்க, நடனம் ஆடுறவங்க, இசையமைப்பாளர்கள், இசை வாத்தியங்கள் வாசிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப முன்னேற்றத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நிறைய விஷயங்களை கற்றுப்பாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட கலைத்துறைகளை இவங்க ஆர்வம் காட்டக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. அதிகம் ட்ராவல் விரும்புவாங்க. கலைத்துறையில் இவங்க சாதனையாளர்களாக மாறக்கூடிய சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு நல்ல வாய்ப்புகளும் கிடைக்க சான்ஸ் இருக்குது. இதே சனி நாலாம் இடமான விருச்சிகத்தில் இருக்கும்போது வண்டி வாகன சேர்க்கை, நிலம் வாங்கக்கூடிய யோகம்லாம் இருக்கும். நிலம் மூலியமாக சில பேருக்கு ஆதாயம் ஏற்படும். இருந்தாலும் அது இவங்க கரெக்டாக வச்சுக்க மாட்டாங்க. அது சில நேரங்கள் அதையே இவங்க தொலைச்சிருவாங்க. இவங்க எல்லாமே இவங்க கையில் கிடைக்கும், ஆனால் இதை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்காது. சில நேரங்களில் கையை விட்டு போயிடும். இப்போ பங்கு சந்தையில் நல்ல லாபம் கிடைக்கும், அதை வந்து இவங்க வீண் விரயம் பண்ணிடுவாங்க. தங்கம் வெள்ளி போன்ற ஆபரண சேர்க்கை ஏற்பட்டாலும் அதையும் இவங்க வீண் விரயம் பண்ணிடுவாங்க. அப்போது ஒரு சில குறிப்பிட்ட காலங்களில் மட்டும் இவங்களுடைய வண்டி சேர்க்கை அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் ஏதோ ஒரு சின்ன தவறு செஞ்சுட்டு அத்தனையும் விற்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இப்படி நன்மை தீமை ரொம்ப சர்வசாதாரணமாக இவங்களோட வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சனி ஐந்தாம் இடமான தனுசில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலாலாம் நிறைய கிடைக்கும். சில பேர் வந்து கோவில் திருப்பணியெல்லாம் செய்வாங்க, நல்ல யோககரமாக இருக்கும். பிள்ளைகளால் அனுகூலம் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் இருக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஸ்பிரிச்சுவலாக நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணுவாங்க. குறுகிய பிரயாணம் அடிக்கடி மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கும். உழவார் பணிகள்லாம் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பெண்களுக்கு இப்படிப்பட்ட யோகம் அதிகமாக வெளியில் சோசியல் சர்வீஸ் பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். சனி ஆறாம் இடமான மகரத்தில் இருக்கும்போது கடன்லேருந்து ஈஸியாக தப்பிச்சிடுவாங்க. இவங்களுக்கு கடன் கொடுத்தவங்க தான் பிரச்சனையில் சந்திப்பாங்க. இவங்க யார்கிட்டயோ கடன் வாங்கினான்னா இவங்க திருப்பி கொடுக்கணுங்கிற அவசியம் கூட ஏற்படாது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை இவங்க கடன்லேயே இவங்க வாழ்க்கையை நடத்த முடியும். எதிரிகளை ஜெயிக்க முடியும். பிஸ்னஸில் கூட காம்படிட்டர்ஸ் ஈஸியாக ஜெயிக்க முடியும். இப்படிப்பட்ட வியாதி இருந்தாலும் அதுக்கு நல்ல ஒரு தீர்வும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடத்தை பாவத்துவப்படுத்துறதால இவங்களுக்கு அந்த ஆறாம் இடத்துடைய நெகட்டிவ் குணங்கள் வெளியில் தெரியாது. ஸோ அவங்களுக்கு இதுவே நன்மையாக மாறிடும் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது தாமத திருமணம், கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சந்தேகம், பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சரியான நேரத்தில் திருமணம் நடக்காது. திருமண வாழ்க்கையும் அவ்வளோ இனிப்பாக இருக்காது. ஒரு சிலருக்கு தேவையற்ற வம்புகளும், ஒரு சிலர்லாம் கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போகிறதுக்கான சூழ்நிலையும் ஏற்படும். நண்பர்கள்கிட்ட கூட இவங்க ஒரு நல்ல முறையில் பழக மாட்டாங்க. நல்ல நண்பர்கள் கூட சில நேரங்களில் இழக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பிஸ்னஸ்லேயும் உங்களால் ஒரு பார்ட்னர்ஸால் சிறப்பாக உங்களால் ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியாது. ஒரு சில காலகட்டத்தில் பார்ட்னர்ஸே இவங்களை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. இப்படி சில பிரச்சனைகளும் சந்திப்பாங்க. சனி எட்டாம் இடமான மீனத்தில் இருக்கும்போது எதிர்பாராத அதிர்ஷ்டம், வெளிநாடு பிரயாணம்லாம் ஏற்படும். வெளிநாட்டு பிரயாணத்து மூலியமாக பொருளாதார மேன்மை இருக்கும். பிள்ளைகள் படிப்புக்காக வெளிநாடு போகிறதும், பெண்கள் திருமணமாகி வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. குறிப்பாக அந்த சனி தசையில் உங்களுக்கு நல்ல திருமணம் நடக்கும். கடல் தாண்டி வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம்லாம் சிலருக்கு ஏற்பட சான்ஸ் இருக்குது. வேலை விஷயமாக கூட ஒரு சில பேர் ஒரு நீண்ட காலம் வெளிநாட்டுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படுத்தும். ஒன்பதாம் இடமான மேஷத்தில் சனி நீச்சம் அடையும் போது தந்தையாரோட பெரிய சப்போர்ட்டே இருக்காது. தந்தையாருடைய சொத்துக்கள் கூட இவங்க கை கேட்க வராது. அதுபோல் ஸ்பிரிச்சுவல் விஷயமா இவங்களுக்கு நம்பிக்கை ஏற்படாது. குறிப்பாக இவங்க நாத்திகம் பேசக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. சொத்துக்களில் கூட அடிக்கடி தகராறும் பிரச்சனைகளும் ஏற்படும். ஒரு சிலர் வந்து கோர்ட் கேஸுக்கு போயிட்டு தான் இவங்களுக்கு சாதகமாக முடியுமே தவிர மற்றபடி எளிதாக ஒரு சொத்து இவங்க கைக்கு வந்து சேராது. வீண் விரயங்களும் அதிர்ஷ்டமும் கொஞ்சம் குறைச்சலாக தான் இருக்குது. சனி 10ஆம் இடமான ரிஷபத்தில் இருக்கும்போது ஒரு சிலருக்கு ஐடி துறையில் வேலை கிடைக்கும், நல்ல பிரகாசமான வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதுபோல் கலைத்துறையில் ஒரு சில பேருக்கு நல்ல ஒரு நிரந்தர பணிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். பெண்கள் வந்து சமையல் துறையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுபோல் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, ஃபேஷன் டிசைனிங் இப்படி போன்ற துறைகளிலும் பெண்களுக்கு அதிக முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். சனி 11ஆம் இடமான மிதுனத்தில் இருக்கும்போது லாபகரமாக இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் மூத்தவர்களால் ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பேச்சில் இவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் மூலயமா இவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பேச்சாளர்களுக்கெல்லாம் பிரயாணங்கள்லாம் கிடைக்கும். அது மூலியமாக நல்ல லாபம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. குறிப்பாக ஆன்மீக பேச்சாளர்களுக்கும் இந்த மாதிரி அமைப்பில் ஒரு சில அஸ்ட்ராலஜர்ஸ்க்கு கூட அவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சனி 12ஆம் இடமான கடகத்தில் இருக்கும்போது சேர்த்து வச்ச பணம்லாம் அடிக்கடி விரயமாகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். தண்ணி போல் செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு சிலர் தேவையற்ற பழக்க வழக்க அடிமையாகி அது மூலியமாக பணத்தை தொலைக்கக்கூடிய சூழ்நிலையும், வீட்டில் அடிக்கடி பழுதாகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். ஒரு சிலருக்கு தண்ணீரின் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு வீடு வந்து தண்ணி வந்துட்டு தண்ணி மூலியமாக அவங்களுடைய சொத்துக்கள் இழக்கிறது, அவங்க வச்சுருக்கிற ஒரு காராக இருக்கட்டும், ஒரு பைக்காக இருக்கட்டும், இது அடிக்கடி தண்ணீர் மூலமாக அடிக்கடி பழுதாகக்கூடிய சூழ்நிலை. இதனால் வந்து சம்டைம்ஸ் இவங்க இன்சூரன்ஸ் கூட வச்சுருக்க மாட்டாங்க. இதனால் இவங்க கைவிட்டு பணம் வந்து வீண் விரயமாகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். இப்படி நீர் பேஸ் பண்ணி தேவையற்ற விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இப்படி சிம்ம லக்னத்துக்கு சனி ஒவ்வொரு வீட்டுக்கும் அதோடைய அமைப்புக்கு பொறுத்து அவர் வந்து தன்னுடைய பலனை கொடுப்பார். இப்போ சனியை மட்டும்தான் நாம் பேசுகிறோம். இதே ஒரு ஜாதகருக்கு சனி கூட குரு இருந்தாலோ சுக்கிரன் இருந்தாலோ குரு பார்த்து இப்படிலாம் இருக்கும்போது இந்த நெகட்டிவ் பலன்லாம் பாசிட்டிவாக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இது அந்த ஜாதகத்தை தெளிவாக பார்த்தா தான் இந்த முழு பலனுமே சொல்ல முடியும். இனி அடுத்த பதிவில் கன்னி லக்னத்துக்கு சனி எப்படிப்பட்ட அமைப்பை தருவாருங்கிறது பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.